ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக ஒரு வீடியோ பார்க்குறோம். என்ன வீடியோனா unboxing video. இது என்ன தெரியுமா? k8 மைக்கு. இதை நம்ம பிரித்து உள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இது எப்படி வேலை செய்யுதுன்ட்டு ஒர்க் ஆகுதுன்ட்டு நம்ம செக் பண்ணலாம். வாங்க பிரித்து பார்க்கலாம். இது வாங்கி நான் 10 நாள் மேலே ஆகுது. அன்பாக்ஸ் பண்ணணும்னு நினச்சினே இருக்கேன், டைமே கிடைக்கல. இன்னைக்கு தான் பண்ண போகிறேன். வாங்க பிரித்து பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. பிரிச்சிடலாமா? பேக்கிங் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து mic இல்லாமல் வெறுமனே பேசின்னு இருக்கேன், அதனால் உங்களுக்கு எக்கோ கேட்கும். மைக்கு போட்டு பேசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பேக்கிங் பிரிக்கிறது வித்தியாசமாக பிரிப்போம். ஆனால் கர்நாடகா பிரித்து எடுத்துருவோம். பாருங்கள், இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கொடுத்துருக்காங்க k8 மைக்கு. இது உள்ள பிரித்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Okay, happy birthday to you. சூப்பராக இருக்குது பேக்கிங்கு. நமக்கு தேவையில்லை, அப்படியே பாருங்கள். வெளியே வந்துரு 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 வந்துரு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மைக்கு ரிசீவர் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது மைக்கு, ரிசீவரு, இந்த ஐஃபோன் சார்ஜிங் பண்ணுறதுக்கு charging adapter, connector, charging connector. அது பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக ஒரு பாக்ஸ், கருப்பாக ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் வந்து என்ன வச்சுருக்காங்க தெரியுமா? Charging cable, C type charging cable. நம்ம மைக்கை சார்ஜ் பண்ணுறதுக்கு சி டைப் சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த mic எப்படி ஒர்க் ஆகுது என்னன்ட்டு செக் பண்ணலாம். இந்த mic மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை அழுத்தி பார்க்கலாம். சாரி, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க பட்டன். குட்டியாக ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ண உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீனில் லைட் இருக்கு பாருங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ mic ஆன் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மைக்கை வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டேன். இனிமேல் நான் பேசுறதெல்லாம் பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் பேசுறது எப்படி இருக்கு, குவாலிட்டியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நம்ம மைக்கு கனெக்ட் பண்ணாமல் பேசியிருந்தோம். இப்போ mic கனெக்ட் பண்ணியாச்சு. இது குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இது டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம் வெளியே போயிட்டு. இப்போ எப்படி இருக்கு பார்க்கலாமா? உங்களுக்கு எப்படி இருக்கு வாய்ஸ் நாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ இருக்க டிஃப்ரெண்ட்டை சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொட்டை மாடி வந்துட்டோம். இப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸில் சவுண்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வெளியே மோட்டர் சவுண்ட்லாம் இறைச்சலாக இருக்குது. இந்த சவுண்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, mic சவுண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் போகலாம். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? எப்படியோ போயிருப்பேன், ஒரு 2 மீட்டர் கிட்ட போயிருப்பேன். இது 30 மீட்டர் வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தூரம் ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. முடிஞ்சாலும் நம்ம டிஸ்டன்ஸ் போய் பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். டிஸ்டன்ஸ் தாண்டி அந்த துணியெல்லாம் மறைச்சு கேட்குதா? பாருங்க, நான் பின்னாடி மறைஞ்சிருக்கேன். லாஸ்ட் எண்டுக்கே வந்துட்டேன். மொட்டை மாடியில் எதிர்க்க வந்திருக்கேன். நான் தெரியுதுன்னா என்னன்னு தெரியல. பாருங்க, அதற்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி சவுண்ட் கேட்குதுன்னு கிளியராக சொல்லுங்கள். இது போட்ட உடனே டக்குன்னு கனெக்ட் ஆயிடுச்சு. ஒரு சில பேர் இது கனெக்ட் ஆகாது, ஓப்பன் கேமராலாம் ஏற்றணுன்னாங்க. ஆனால் இந்த சாம்சங் ஃபோனில் போட்டோன்னு உடனே கனெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம மீஷோவில் தான் வாங்கினோம், கம்மியில். அது ஒரு 450 ரூபா இருந்தது, அந்த ரேஞ்சுக்கு வந்தது. வாங்கி ஒரு 10-15 நாளாக அப்படியே இருந்தது. unboxing பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு பண்ணுறதுக்கு. 10-15 நாள் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் unboxing பண்ணியிருக்கேன். நான் நினச்சேன் இது ஒரு கனெக்ட் ஆகாது, ஓப்பன் கேமராலாம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா சூப்பராக இருக்குது. போட்டவுடனே டக்குன்னு கனெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லா தான் இருக்குது மைக்கு, செம்மையாக இருக்குது. பட்டன் அழுத்தினோடனே ரெட் அண்ட் க்ரீன் லைட் எரிஞ்சுது. ரிசீவர் தூக்கி நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ண உடனே ரெட் அண்ட் க்ரீன் வந்து க்ரீனாக மாறிடுச்சு. ஃபுல்லாக க்ரீனாகவே ஸ்டாப் ஆகிடுச்சு. உடனே கனெக்ட் ஆகிடுச்சு நம்மளுக்கு. பக்காவாக வாய்ஸ் நாய்ஸ்லாம் நல்லா இருக்குது.
இப்போ தான் உங்களுக்கே தெரியும் நான் எங்கேருந்து பேசுகிறேன், ஃபோனுக்கு எனக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ்னு உங்களுக்கு தெரியும். சவுண்டு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது மைக்கு செக் பண்ணி சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.